இந்த வீடியோவில் கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, தக்காளி பழம் ஒன்று, அதுக்கப்புறம் இது வந்து பச்சை மிளகானாலும் போட்டுருக்கலாம். நான் இங்கே நீல மிளகா இருந்தது அதை எடுத்திருக்கேன். இது ஃப்ளேவராக இருக்கும். அது பழுக்கும்போது இந்த பார்த்திங்களா ரெட் கலரில் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் புளி, தோட்டு புளின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மல்லிப்பொடி, குருமிளகு பொடி, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்காக கடுகு, வெந்தயம் எடுத்திருக்கேன், கறிவேப்பிலை. அதுக்கப்புறம் மீன் வாஷ் பண்ணி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இவ்வளோ பொருட்கள் தான் நமக்கு தேவை. இந்த புளியில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி என்ன செய்யணும், வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடணும். அப்படின்னா தான் அந்த புளி வந்து நமக்கு இறங்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பொருட்கள் இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துருக்கோம். சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இது எல்லாமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். புளி வந்து என்ன பண்ணியாச்சு, நல்லா நனைஞ்சி நம்மளுக்கு ஒரு பதத்துக்கு கிடச்சிருக்கு. மறுபடியும் நம்ம நே ஆப்பில் வச்சுருந்த பொருட்கள் எல்லாமே வச்சுருக்குறோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா தீயை பற்ற வச்சு, this video is sponsored by BuyMote அப்படிங்கிற ஆப்பை. இந்த ஆப்பில் என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு தேவையான ஷாப்பிங் பண்ணிக்கலாம். எல்லா பொருட்களுமே வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்கள், மேக்கப் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் ஹவுஸ் ஹோல்டிங் நீட்ஸ், என்னென்ன தேவையான பொருட்கள் இருக்கோ எல்லாமே நம்ம வந்து இந்த சைட்டில் போய் விசிட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து என்ன செய்யலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம். பார்த்திங்களா, எல்லா பொருட்களுமே வந்து என்ன செய்யுது இருக்குது. இதில் வந்து எல்லாமே இருக்குது. பிஸ்கட்ஸு, ஸ்டேஷ்னரிஸு, அதுக்கப்புறம் வந்து டிடர்ஜெண்ட்டு, ஷாம்பு, சோப்பு, லோஷன்ஸ், எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. நம்ம இதில் வந்து வியூ பண்ணிட்டு அதோட ப்ரைஸஸை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஆச்சி, ஆமி பியூர், ஏவிடி, பாக்கெட், பிரிட்டானியா, ட டாபர், இதில் இந்த கம்பெனியோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து இதில் வந்து அவைலபிள். ஸோ அதான் வந்து கம்பெனியோட பிராண்டு ஃபுல்லுமே கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் சட்டியை வச்சு அதில் நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றுறோம். அதுக்கப்புறம் கடுகு, கடுகு வந்து வெடித்ததுக்கப்புறம் அதில் தேவையான வெந்தயத்தை போடுறோம். அதுக்கப்புறம் கருவேப்பில், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம், தென் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது எல்லாமே போட்டு நம்ம என்ன பண்ணணும், பொன்னிறமாக வர்ற வரைக்கும் என்ன செய்யணும், நல்லா வதக்கணும்.
கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி நல்லா வதக்கணும் அப்படின்னாலுமே என்ன பண்ணும், பொன்னிறமாக வந்துடும். ஓகே, இந்த பார்த்திங்களா நல்லா கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை ஆகி வருது. நம்ம அப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு என்ன பண்ணோம், நம்ம மசாலா ஆட் பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு மல்லிப்பொடி மல்லிப்பொடியை போட்டு நல்லா கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா தான் என்ன பண்ணணும், நம்ம அதில் வந்து மீதி பொருளை வந்து போடணும். மிளகா பொடி அதை போட்டு கொஞ்சம் கிண்டி ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கி எல்லா எல்லாமே வந்து அந்த எண்ணெயோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கிண்டி விடணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற மஞ்சள் பொடி, தென் குருமிளகு பொடி அதையும் போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம புளியை வந்து என்ன செஞ்சு வச்சுருக்கோம், தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த புளியை எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த புளி தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு எல்லா மசாலாவுமே வேகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு மசாலா எல்லாமே கட்டி இல்லாமல் நல்லா தண்ணி மாதிரி என்ன பண்ணணும், நல்லா கலக்கி விட்டுக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான கட்டியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி என்ன பண்ணியிருக்கோம், ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் இந்த பருவத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தான் நம்மளுக்கு கொதித்து வந்து வற்றும் போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா தண்ணி கொதிக்கும் போது எவாப்ரேட் ஆகி போகிறதுனால ஸோ இந்த பருவம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு என்ன பண்ணுறோம், உப்பு ஆட் பண்ணுறோம். தென் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணும், இந்த பபிள்ஸ் வரும்போது இதில் நம்மளுக்கு தேவையான நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மீன் ஃபுல்லுமே ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி என்ன பண்ணணும், கொதிக்க விடணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வர்றப்போ கொஞ்சம் நேரம் கழித்து என்ன பண்ணணும், தீயை குறைச்சி நம்ம அதை சிம்மில் வச்சு வேக விடணும். சிம்மில் வச்சு வேக விடும்போது என்ன பண்ணும், இதில் வந்து ஏன்னா இதில் வந்து இப்போ பார்த்திங்களா மசாலா வந்து பிடிக்காமல் இருக்கா. ஸோ நம்ம இந்த ப இந்த டைம் வரும்போது சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்னாகும், நம்மளுக்கு மசாலாலாம் என்ன செய்யும், மீனோடு சேர்ந்து பிடிச்சி இந்த பார்த்திங்களா எண்ணெய் நல்லா தெளிஞ்சு இந்த மாதிரி சைட்லலாம் சூப்பராக வந்து இருக்குது பார்த்திங்களா. இந்த கலரில் வந்து என்ன செய்யும், குழம்பு சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது நல்லா மீனில் வந்து மசாலாலாம் பிடிச்சி எண்ணெய் இந்த மாதிரி நம்ம ஊற்றுனது தெளிஞ்சு வரும். ஸோ இந்த இந்த டைம் தான் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம என்ன பண்ணலாம், அதை வற்ற விடலாம். ஸோ இப்போ நம்மளோட மீன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்த்திங்களா நல்லா எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் நல்லா எல்லா சைட்லேயும் எண்ணெய் நல்லா தெளிஞ்சிருக்கு. ஸோ நம்ம மீன்லேயும் எல்லா உரப்பு எல்லாமே வந்து பிடிச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு இப்போது மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி சர்வ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சூப்பர் மீன் குழம்பு.